மதுரை ஜில்லா சிவகங்க சீமை யானவள ஒத்தக்கடை அருகிருக்கும் ஜக்கம்பட்டி, ஜக்கம்பட்டி அருகில் இருக்கும் சிட்டாம்பட்டி என்பது எனது ஊராகும்.
ஆ சரி. சரி.
சிட்டம்பட்டி ஊரிலே சேதுபதி தேவனுக்கும் செம்பாகி அம்மாளுக்கும் ஒரு கள்ளர் குடியில் பிறந்து கள்ளர் குடியில் வளர்ந்து வந்த அந்த கலற்ற மகப்பட்டெடுத்த வெள்ளச்சாமி என்பதோ எனது பெயராகும்.
ஆ ஆ சரி. உங்க பேர் தான் வெள்ளச்சாமிங்களா?
நான் தாங்க அந்த பையன்.
சரி சரி.
இந்த வெள்ளச்சாமியோ ஐந்து வயது ஐந்து வயது அரியா பருவத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய தந்தை சேதுபதியாகப்பட்டவர் மாடுபிடி ஆட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம், கும்மையாட்டம், வாங்கலாட்டம் என்று சொல்லக்கூடிய என் அப்பாட்ட கேட்டு பாரு.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. எங்க இந்த வாங்கலாட்டத்தை எனக்கு கேட்டு கற்றுக் கொடுங்களேன். ஆ
இப்பேற்பட்ட கலை நிகழ்ச்சிகள் எங்கெங்கே நடைபெற்றாலும் அங்கே சென்று சிறப்பாக ஆடக்கூடியவர்.
சரி. ஆ
ஆனால் ஒரு நாள் சமயம் தை மாதம் மூன்றாம் தேதி என்று விட்டார் எனது ஜக்கம்பட்டி கருகாமையில் இருக்கும் உறங்காம்பட்டியிலே மஞ்சு விரட்டு நடைபெறுவது வழக்கம்.
ஆ சரி. ஆ வழக்கம்.
அந்த மஞ்சு விரட்டிற்காக என்னுடைய தந்தையும் அவருடைய நண்பர் முத்துராஜா இருவரும் மாடுபிடிக்க செல்வதும் வழக்கம்.
ஆ சரி.
இந்த வரேன் பாரு சொரி.
தம்பி.
அவ்வாறு ஒரு நாள் தை மாதம் மூன்றாம் தேதியா என்னுடைய வீட்டில் எனக்காக ஐந்தாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது, மிக பிரம்மாண்டமா.
ஆ சரி. ஆ அடடா. ஆ சரி. ஆ ஆ
ஆனால் அன்றைய தினம் என்னுடைய தந்தை எங்கே சென்றார்?
சரி.
அன்னைக்குன்னு பார்த்து எப்ப எங்கே போனா தெரியுமா?
எங்க
நம்மள காலையில எங்கே போவோம்?
டீ கடைக்கு போவோம்.
ஒரு இருபத்தி ஆறு நாளா.
ஆமா ஆமா.
ஆனா எப்பயும் குடியாரே, மோசமான குடியார பையா, பொழுது விடிஞ்சா போதும் எந்த இடத்துலடா கஞ்சா விற்கிறாங்க, எந்த இடத்துல கள்ளு சாராய விற்கிறாங்கன்னு எந்நேரமும் குடிபோதையில இருக்க ஒரு ஆள் எப்பையா, மோசமான குடியாரன்.
சரி. ஆ ஆ ஆ கஞ்சா. ஆ சரி. ஆ சரி.
அப்படிப்பட்ட அந்த குடியாரனுக்கு பிறந்தவன் நான் எப்படி இருக்கணும்?
மூணு பங்கு சேர்த்து இருக்கணும் ஒப்பனோட.
சரி, இப்ப என்னைய பார்த்தா குடியார பையன் மாட்டிருக்கிற.
ஒப்பனுக்கு பிறந்தாலும் மூணு பங்கு சேர்ந்து இருக்கணியா?
குடியாரமையும் குடியாரனாயா?
ஆமா.
குடிக்கிறீங்க பக்கத்தோட நிற்க மாட்டேன்.
எத்தனை நாளா?
இருபத்தி ஆறு நாளா அந்த வாடை வந்து மனசு மாறி பயமா இருக்குது.
அதானே கேட்டேன். சரி சரி.
அப்படி பொழுது விடிஞ்சதும் கஞ்சா கள்ளு சாராயம் எல்லாம் கலந்து குடிச்சிட்டு அந்த விரங்காம்பட்டி மஞ்சு விரட்டுக்கு மாடு பிடிப்பதற்காக புறப்பட்டாக ஐயா.
ஆ ஆ சரி.
வீட்டை விட்டு புறப்படும் நேரம் என் ஆத்தாரு காலே செம்பாகி எவ்வளவோ சொல்லி தடுத்தாய் அப்பனே, நீ எல்லாம் மனுஷனா ஐயா, உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா ஐயா?
ஆ ஆ ஆ சரி. ஆ
அட அறிவட்டவரே, நம்ம மானுக்கு அஞ்சு வயது அரியா பருவம் சிறு புள்ள, அதை விட இன்னைக்கு தாயா அவனுக்கு வீட்டுல பிறந்தநாள் விழாவெல்லாம் கொண்டாடணும்.
ஆ சரி.
அதை இருந்து ஒரு ஆம்பளை நீ கொண்டாடுறதை விட்டுட்டு இப்படி மாடு பிடிக்க போறியே, போற இடத்துல மாடு முட்டி நீ செத்து போயிட்டீங்கன்னா
ஆ ஆ நான் அந்த விளையாட்டுக்கு நான் போறதில்லை வெள்ளச்சாமி.
இல்லையா? எங்க அப்பனை கேட்கிறா,
இங்க கை நீட்டி சொல்றீங்க.
உங்ககிட்ட சொல்றேன், மாடு முட்டை நீ செத்து போயிட்டீங்கன்னா நம்ம பிள்ளைய வளர்க்கறதுக்கு யாரா இருக்கிறா?
ஓஹோ சரி. ஆ சரி.
என்னைக்குமே என் பேச்ச கேட்க மாட்டேன்.
ஆ
அட குடியார பயலே, இன்னைக்காவது நான் சொல்றதை கேளியான்னு எவ்வளவு எடுத்து சொன்னாயா?
சரி. ஆ ஆ
கேட்டானா என் அப்பே, நீ என்னடி சொல்றது?
நான் என்னடி கேட்கறது?
நான் எதை கேட்கறது?
ஆ
நான் மாடு பிடிக்க தாண்டி போவேன்னு இவன் சொல்லத்துக்கு ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வந்துருச்சுயா.
சொல்லத்துக்கு சரி.
அடிதடி சண்டை நடக்குது.
ஆ
அடிச்சு உருட்டுறாங்க ரோட்ல அங்கிட்டும் இங்கிட்டுமா.
அடடா. அப்புறம் நீ சின்ன பையன் அது.
நான் என்ன பண்ணுவேன்? நான் சின்ன பையதானே, உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா. சரி.
நம்மளால என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ
இப்ப போலியா இருந்தா செங்கக்கல்லை விட்டு எரிஞ்சிருவேன்.
ஏ ஆமா.
அப்ப அறியாத வயசு தானே, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கையில என் ஆத்தா ஒரு வார்த்தை சொன்னா, ஐயா என் பேச்ச மீறி போகாத ஐயா, என் பேச்ச மீறி மாடு பிடிக்க போகாத.
சரி. ஆ ஆ சரி. ஆ
டேய், அதையே மீறி நீ போறீங்கன்னா நீ உயிரோட வீடு திரும்பி வரமாட்டேன போகல, தடுத்தாடா அந்த சனியை முடிச்சவன்.
சரி. அடடா.
அவளாம் பொம்பளையா?
அப்புறம் என்னாச்சு?
ஏண்டா அவ மோத்திர முழிக்கலாமாடா?
முழிக்கவே கூடாதியா.
அவ வாயில விழுகலாமா?
ஆ
அட விளங்காதவையா அவ.
ஐயா ஐயா வீர விளையாட்டுக்கு போறாத ஒரு பாயில பத்த பத்து வளர்த்துருக்கோம்.
கட்டுன புருஷன் என்ன? ஆ ஆ
நீ போய் அங்கே போய் ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் இதை என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி தடுத்துருக்கோம்.
தேவ தமிழனுடைய வீர விளையாட்டியா?
ஆ
வீட்டுல இருந்து ஒரு ஆம்பளை வெளியில கிளம்புனானா பொம்பாட்டிக்காரர் என்ன செய்யணும்?
ஆ சரி.
பார்த்து பத்திரமா போயிட்டு சீக்கிரம் வீடு திரும்பி வந்துருங்கன்னு சொல்லி ஒரு நரசம்ம தண்ணி மோந்து கொடுக்கணும்.
ஆ ஆ ஓஹோ. ஆ மோந்து.
எத்தனை ஒண்டாட்டி மோந்து கொடுக்குதுங்க? கஞ்சி நம்ம தான் போட்டுதுங்கிற மாற்றம் நிற்கிறதுக்கு.
ஆமா.
அப்படி வழி அனுப்ப வைக்கணும் ஐயா.
சரி.
ஆனா போகையில நீ மாடு முட்டி செத்துருவ, உயிரோட வீட்டுக்கு நீ வரமாட்டாடன்னு அபசகனமா பேசலாமா?
ஆ சரி, பேசக்கூடாது, சொல்லக்கூடாதியா.
சொல்லலாமா? ஒரு பொம்பளை அடைய தாய் தான் சொல்லி தடுக்கிறாளே, இந்த குடியார பயிலாவது போட்ட பதச்சவனு மூடிட்டு இருந்திருக்க வேண்டியதானே?
ஆ ஆ ஆ ஆமா.
அவனையும் கேட்கல.
ஆ
ஆனா எப்ப ஒரு கோயில் நல்ல மனுஷன் தான் ஐயா.
எப்படி?
எவ்வளோ குடி போதையில இருந்தாலும் வீட்டுக்கு வந்துருவேன்.
ஆ ஆ சரி.
ஆனா அவன் கூடவே திரியிறான் பாரு ஒரு குடியை கெடுத்த பையன் முத்துராசு, அவனையும் சேர்த்து கூட்டிட்டு போனா ஐயா.
ஆமா. முத்துராஜு. சரி.
போகையிலே ரெண்டு பேரும் நிற போதையில போயிருக்கிறாய்.
ஆ ஆ
அப்படி குடி போதையில போனதுனாலே அந்த உரங்காமட்டி மஞ்சு விரட்டுல எப்ப சேதுபதி, அட எப்ப சேதுபதி மாடு முட்டி மாட்டு படுத்து விட்டாடா, மாட்டு படுத்து விட்டா.
சரி. ஆ ஆ ஏ செத்து போயிட்டாரா?
எப்ப செத்து போயிட்டாய்யா.
அடாடாடா. ஆ ஆ ஆ
எப்ப இறந்த பிறகு ஏன் சொல்றேன்னா, குடி போயில போனதுனாலதான் செத்தேன்.
சரி.
தெளிவா இருந்தானா தப்பிச்சிருக்கலாம்.
ஆமா.
அது மட்டும்தான் வீர விளையாட்டு மஞ்சு விரட்டு நடக்குது.
ஆ
நல்ல புடிகாரனால அவளுக்கு பாய்ச்சல்ல, நம்மளால புல் போதே தண்ணியை போட்டு வாடி வாசல் வெளில நிற்கிறது.
சரி. ஆமா.
அந்த இடத்துல நிறைய பாய்ச்ச குடிக்கலாம் ஒரு அளவுக்கு, அளவுக்கு மிகுனா அதுபோல எப்ப இறந்த பிறகு அப்புறம் என்ன வளர்க்கணும் இல்ல?
சரி. ஆ அளவு இருக்கு. ஆ அமிர்தம்னு நினச்சி. ஆ சரி. ஆமா.
சின்ன பிள்ளை இருந்து வளர்க்கணுமா இல்லையா?
அதான் வளர்க்கணும்.
என் ஆத்தா சம்பாகி ஒரு கோடார் குடியில் அன்னைக்கு பண்ணைக்கு இருந்தா ஐயா.
ஆ சரி.
நிதம் ஆயிரம் பசுமாடுகள் மேய்ச்சா வட்டி செம்பு விளக்குனா ஐயா.
ஆ சரி.
இதெல்லாம் எதுக்காக?
ஆ
கொள்ளி வைப்பதற்கு நமக்கு ஒரு பிள்ளைதானே இருக்கான்னு என்ன வளர்க்கறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாயா.
ஆமா. ஆ சரி.
அம்பிட்டு ஒரு செல்லமா வளர்த்தா.
ஏன் உங்க அம்மா வளர்க்கவே இல்லையா?
அட குருட்டு பையில அம்பிட்டு ஒரு ஆசைபாசத்துல அப்படிலாம் ஆசையில வளர்த்தாலும் என்னைக்குடா ஆய் பேச்சை கேட்டிருக்கிறான், என்னைக்கு அப்பன் பேச்சை கேட்டிருக்கிறேன்.
செல்லம்மா. ஓஹோ சரி. ஆ ஆ என்னை கேட்டிருக்கணுமா? ஆமா.
எந்த இடத்துக்கு போகாதடா மகனே நீ ஆத்தா சொல்லுவாளோ அங்கேதான் முதல்ல போய் நிற்கிறது.
சரி. மொ ஆமா.
எந்த வேலையை செய்யாதடான்னு சொல்றாளோ, ஏன்னா நம்ம சும்மா இருப்போம், நம்ம சுழி நம்மளை சும்மா இருக்க விடுதா?
அந்த வேலையை தான் செய்யாது. ஆ விடாதியா.
ஆத்தா மனசுல ஒரு ஆசையா, நம்ம புருஷன் தான் நம்ம பேச்சை கேட்கலையே, மாடு பிடிக்கிற இடத்துல மாடு முட்டி செத்து போயிட்டேன், நம்ம பிள்ளையாவது புத்தி வந்து படிச்ச ஒரு ஆளாகட்டும்னு என்ன எந்த ஒரு தாய் மனசுல இருக்கும் ஐயா.
எப்படி? ஆ ஆ சரி. ஆ
அதுபோல யாத்தா என்னை நினைச்சு என்ன கொண்டே பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டான்.
சரி. ஆஹா ஆ
ஆனா ஏன் மண்டை கரகம், நாங்கடா பள்ளிக்கூடம் போனேன்.
கரகம் ஆ ஆ
பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போல, பாட புத்தகத்துல தூக்கி எறிஞ்சிட்டு அப்பவே தூக்கி போட்டு வேணாது.
அடடா ஆ அப்பவே ஆ ஆ
ஆ ஆடா இங்கே போனா படிக்க சொல்றாங்க, வீட்டு பாடம் கொடுத்து எழுத சொல்றாங்க, எழுதிட்டு வரலன்னா முட்டி ஓட சொல்றாங்க, நமக்கு தேவையாதெல்லாம்.
சரி. தேவையில்லை.
பள்ளிக்கூடம் போகலையா.
ஆ
காடை கொடுப்பதாறு கட்ட கையில் எடுத்துக்கிறவேன்.
ஆ ஆ
என் ஜக்கம்பட்டி எல்லைக்கிணறு கிழக்க வெள்ளமலை காடு ஒரு பெரிய மலங்காடு.
சரி. ஆ
அந்த வெள்ளமலை காட்டுக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் மட்டும் வேட்டைக்கு போறது வழக்கமையா அம்மா.
ஆ சரி. வழக்கம். ஆ அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் ஏன் போறீங்க?
ஆனா மற்ற நாளையெல்லாம் போக மாட்டேன். அப்படி கேளியா, விஷயம் இருக்குது.
ஆ ஆ
ஏன்னா காரணம் இல்லாம தோரணம் கட்டுவாங்களா?
ஆமா ஆமா.
ஒரு தேர் திருவிழா, ஒரு கல்யாணம், காது குத்து, இது போல ஒரு விஷயம் வேணும்.
அது ஒத்து. சரி.
அப்படி எந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வெள்ளிக்கிழமை அன்றைக்கு வேட்டைக்கு போறணும், அதே வெள்ளமலை காட்டுக்கு ஒருத்தி வெள்ளாடு ஓட்டி வருவா ஒரு பொம்பளை புள்ள.
ஆ ஓஹோ ஆ ஆ ஆ சரி.
அந்த வெள்ளமலை காட்டுல மலை உச்சியில ஒண்டி புளிய மரம் ஒண்ணு இருக்குதுயா.
ஆ ஆ புளிய மரம்.
ஒரே ஒரு புளிய மரம்.
சரி.
அந்த புளிய மரத்து தூருல யுத்த தண்டி வந்து பெருசு.
ஆ என்ன சொல்ற? இல்ல பெரிய இப்படி காட்டுற?
நீ பாத்துருக்கிறியா?
நான் இன்னும் பொந்த பார்த்தலையே.
அங்க பின்னாடி இருக்குது, நம்ம சீன்ல கணக்கா வரைஞ்சு வச்சிருக்கிறாங்க.
அப்படியா? சரி சரி.
பெரிய பொந்து.
ஆ ஆ
அந்த பொந்துக்குள்ள இந்த வில்லம்பு காடை கொடுக்க உதாறு கட்ட எல்லாத்தையும் நான் உள்ள ஒளிய வச்சுட்டு வேட்டைக்காடணும் அசதியா காடகு துவாரி பிடிக்கிறேன்.
சரி. ஆ ஆ ஆ சரி.
இதே என் வேலையே. வச்சனா கூறி அங்கனே விழுந்து போயிடும்.
ஆ ஆ இல்லை, நீ ஒரு ராசியான பையனை கேள்விப்பட்டிருக்கேன்.
மச்ச வச்சுட்டு மிச்சம் வைக்கப்பட மாட்டேன். ஏன் அப்புறம் சொல்லு.
வெள்ளச்சாமி ஒரு ராசியான ஆளு. எல்லா இதுலையும்.
எல்லாத்துலேயும்னா நீ வேற பேசாம அங்கே போய் வேகப்பட்ட ஓடிட்டு இருக்குது.
ஆ எல்லா இதுலையும்.
அப்படி அந்த பொந்துக்குள்ள வச்சுட்டு நான் பாட்டில் மரத்தடியிலே படுத்திருக்கத்துக்கு இந்த சண்டாளி ஒருத்தன் இங்க ஆடை ஓட்டிக்கிட்டு வந்தான்னு சொன்ன பாரு.
ஆ சரி. ஆ ஆ சரி.
ஆடை மேய்க்க வந்தவ ஆடை மேய்ச்சமா வீட்டை பார்த்து போனோமான்னு போக வேண்டியதானே.
ஆ சரி. போயிட வேண்டியதே.
அட போக வேண்டியதானே ஐயா.
ஆமா.
ஒரு ஆம்பளையாள் படுத்து கிடக்குறானே மலங்காட்டுல, அவன் நல்ல மனுஷனோ இல்ல குடியார பயலோ, நம்ம ஒரு பொம்பளை பிள்ளை அந்த இடத்துக்கு போக கூடாது, நம்ம பாட்டுல விலகிருவ போயிரும் நினைச்ச அந்த சண்டாளி என்னைக்கு போயிருந்தானா இன்னைக்கு இந்த பம்பு வந்திருக்குமா ஐயா?
ஆ ஆ ஆ ஆமா. ஆ வந்து வந்திருக்காதே இருக்கு.
இந்த நாடகம் வந்திருக்குமா?
வந்திருக்குமா?
அட நீங்க தான் அந்த விளையாட்டு சாமான் அள்ளிட்டு வர போறீங்களா ஐயா?
அள்ளிட்டு வர போறோமா?
ஆனா என் மனசுல அப்படி எண்ணம் என்னைக்கும் இருந்தது இல்லையா.
ஆ ஆ
என் வாழ்க்கையில என்னைக்கு எந்த ஒரு பெண்ணையும் மேலிடத்தமாக்க கூடாது, பெண்களை தேடி போக கூடாதுன்னு மனசுல ஒரு கட்டுப்பாடு.
சரி. ஆ சரி. எப்ப இருந்துங்க?
இல்ல முன்னாடில இருந்தது.
முன்னாடி இருந்தேன்.
நீ கேட்கறத பார்த்தா நீ வேற பாடம் நினைச்சுக்கிட்டு போகலையா.
இல்ல இல்ல எப்ப இருந்து கட்டுப்பாடு நினைச்சேன்.
மனசுல கட்டுப்பாடியா.
சரி.
ஆனா அந்த சண்டாளி விட்டாளா?
ஆ
அட விதி நம்மளை விடுதா பாத்தியா?
சரிதானே.
அவனும் ஆடையும் ஓட்டிக்கிட்டு என் பக்கத்துல வந்துட்டா ஐயா.
ஆ சரி.
குரு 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 குருன்னு வச்ச கண்ணு மாறாம என்னை போய் பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஓஹோ. ஆ
இந்த தேங்காய் கோட்டை நாய் பார்க்க பாத்தியா, வெறிக்க வெறிக்க அது போல குரு குருன்னு பார்க்கத்துக்க.
ஆமா ஆமா. வெறிக்க வெறிக்க ஆ
அன்னைக்கு தாண்டா என் வாழ்க்கையிலேயே முதல் முறையா நானும் ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்கிறேன்.
சரி.
அன்னைக்கு தான் மும்பளை பார்க்கிறேன்.
ஆ ஆ அடடாடாடா.
அப்படி நிமிர்ந்து பார்த்தா அவ அழகுனா அழகு, அடடடா அவ பேரழகும் பெரிய அளவுமா அம்பிட்டு அழகையா.
ஆ ஆ
பிரம்மனுடைய படைப்பிலேயே இவ்வளவு ஒரு அழகான புள்ளைய என் வாழ்க்கையில நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை.
ஆ சரி. ஆ ஆ
அப்படி அவளை சுண்டி விட்டா ரத்தம் வருமையா.
தம்பி, அழகான பொண்ணுன்னு நீ தான் சொன்ன.
அம்மா
அது புள்ள புள்ளுக்கு புண்ணு எது பிடிச்சிருக்குமா?
டேய், அட குருட்டு அவன் நிறம்.
சுண்டி விட்டா ரத்தம் வருங்கிறிய. நிறம்.
ஆமா, அவ குடிக்கிற தண்ணீருக்கே அவ தொண்டையில இருங்கிறது கண்ணாடி மாட்டம் தெரியுமையா.
ஆ ஆமா, தொண்டையில மட்டும் தெரியுமா?
நீ மூடு.
ஆ சரி.
அம்பிட்டு அழகையா. அவ என்னைய பார்க்க, நானும் அவளை பார்க்க, இப்படி இருவரும் ஒவ்வொருக்கு ஒரு மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருந்த பொண்ணையே என் மனசுல ஒரு ஆசை.
ஆ பார்க்க. ஆ என்ன சார்?
ஏன்னா மனுஷனா பிறந்துட்டு ஆசை இருக்குமா இல்லையா?
ஆமா இருக்கும் ஐயா.
ஆசை இல்லாதவன் அதுபோல எனக்கு என்ன ஆசைனா, என்னைக்கு இருந்தாலும் வாழ்க்கையில நமக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வருவா, வருவாளா இல்லையா?
அரை மனிதன். ஆ வருவா வருவா வருவா.
வர்றவன் நல்லவளோ கெட்டவளோ,
அடநுண்டிய நுடமோ இல்ல கூணோ குருடோ இல்ல செடியோ ஊமையோ ஏதோ ஒரு பொண்டாட்டி வருவா.
அட பீத்த பயல, மணப்பாறை நீ ஒன்று வச்சிருக்கிற, பெடத்தலாம்பட்டி பக்கத்து ஒன்று வச்சிருக்கிற, இதெல்லாம் கிளி மாட்டை நீ வச்சிருக்கிறியே, ஏண்டா எனக்கு ஒரு நல்லவள வரக்கூடாதா?
சரி, நல்லாதாவே வரும்.
ஆமையா, நீ சொல்றது போல வருவா எங்கிட்ட ஒருத்தி.
சரி.
ஆனா வர்றவன் நல்லவளை கெட்டவளோ, எப்படிப்பட்ட குணக்காரியா வந்த மைமானு யாருக்கு தெரியும்?
ஆ தெரியும்.
ஏன்னா மனைவி எமதெல்லாம் அவன் கொடுக்கிற வரம்.
ஆ இறைவன் கொடுத்த வரோம். ஆமா.
ஆனா எனக்கு வரப்போறவ என் மனசை புரிஞ்சுக்கிட்டவளா இருக்கணும், நான் சொன்னதை சரின்னு நினைக்கிறவளா இருக்கணும்.
ஆ ஓஹோ. ஆ
என் மனசை புரிஞ்சுக்கிட்டவதா எனக்கு வேணுங்கிறதுக்காக அந்த சண்டாளியை பார்த்த இடத்துல எடுத்த என் முடிவு, கட்டணம் அவ தண்டா கட்டணும், இல்லாட்டி நாண்டுகிட்டு செத்தரணும்.
சரி. ஆ ஓஹோ. ஆ ஆ சரி.
அப்புறம் எதுக்கே பயிர் வாழணும்?
ஆ ஆ ஆமா.
மனசுல ஆசைப்பட்டவள் அடையலைனா எதுக்குடா அந்த வாழ்க்கை?
வாழ்க்கை.
எனக்கு பொண்டாட்டின்னு வந்தாவதா ஐயா, நான் வாழ்ந்தாலும் ஒரு நாளைக்கு நான் ஆச்சு அவளோட வாழ்ந்த ஒரு சந்தோஷம், இல்ல ஒரு மணி நேரமாச்சு நான் அவளோட வாழ்ந்த ஒரு சந்தோஷம் எனக்கு போதும் நினைச்சனே.
ஆ ஆ சரி. ஓஹோ. ஆ சரி.
அப்படி இல்ல ஆசை வச்சு பார்த்தவ யாரு?
ஆ எந்த ஊரு?
அவ எந்த ஊருக்காரு தெரியுமா ஐயா? அப்ப வேற என்ன தெரியுமா?
ஆ எந்த ஊரு?
அருப்புக்கோட்டை திருப்பத்துறை சிறந்தவையா.
ஆ
மலைச்சாமி குமனாருக்கும் மலையாத்தாளுக்கும் பிறந்தவ.
சரி.
ஆனா அந்த பிள்ளைக்கு ஏழு பேர் இருக்கிறாங்க அன்னைங்க.
ஏழு பேரா?
ஆ
ஆ இந்த அப்ப அந்த ஒத்த புள்ள தான் கடைசி பிள்ளையா?
அம்மையா.
ஓஹோ.
ஆனா ஒவ்வொருத்தனும் தண்டி இருக்கிறாங்க.
அடியாத்தி.
அந்த ஏழு பேற்றுக்கு மிளையவளாக பிறந்த வந்த வெள்ளையம்மா.
ஆ
ஆனா அந்த பிள்ளை அவங்க அன்னை எப்படி வளர்க்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
ஏழு மெத்த வீடு கட்டி, ஆ ஏழு மெத்த வீடு கட்டி ஏழாவது மெத்த மேல இந்த தங்கச்சியை விட்டுட்டு ஆ இந்த ஏழு அன்னைங்களும் கீழே இருந்து பாத்துக்குவாங்க.
ஏழு மெத்த. ஆ சரி. மேலே ஆ ஆ உட்காந்துக்கிட்டு பார்த்தாங்களா இல்லை அண்ணாத்துக்கிட்டு பார்த்தாங்களா?
டேய், நீ என்ன குருட்டு திருப்பா கேட்கிற
இல்லை, மேலே வச்சுக்கிட்டு கீழே பார்த்தா.
இல்லையா?
ஆ
டேய் பாதுகாப்பாயா, எவனும் வீட்டை போயிட்டு வந்துடக்கூடாது, பாதுகாப்பா அப்படி வளர்க்குறாங்க பொத்தி பொத்தி.
பாதுகாப்பு சொல்றீங்களா? சரி. ஆ
அப்படி வளர்க்கிறாங்க அந்த பிள்ளைய.
சரி சரி. நான் மேலே வச்சுக்கிட்டு கீழே பார்த்தாங்க, இல்லை உட்காந்துக்கிட்டு பார்த்தாங்களா படுத்துக்கிட்டு பார்த்தாங்களா பாய்ப்பழுக.
அப்படிலாம் அபச்சமா பேசாத ஐயா.
சரி.
அந்த சண்டாளி வெள்ளையம்மாத ஐயா, அவளை தாண்டா அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
ஆனா அந்த சண்டாளியை பார்த்த நாள்ல இருந்து என் மனசு என்கிட்ட இல்லையா.
சரி. ஆ
என் நேரம் அவன் நினப்பு.
நினப்பு.
ஆ சும்மா இருக்க முடியுமா?
ஆ எப்படி இருக்க முடியும்?
எங்களுக்கு பேரு பொருத்தம் பாத்தியா?
ஆடாடாடாடா.
உன் பேர் என்ன?
என் பேர் முருகேசன்.
உன் முண்டாட்டி பேரு?
கருப்பாயி.
சீ, கருப்பாய் வெள்ளையம்மா.
ஆ ஆட்டாடாடாடா.
அம்புட்டு அழகா இருக்கு பாத்தியா? சொல்ல இல்லையே, அம்புட்டு ஒரு அழகு.
ஆ ஆ எப்படி?
ஆனா பொருத்தம் இருக்குது. அம்மா என் பேர் வெள்ளச்சாமி, அவன் பேர் வெள்ளையம்மா.
வெள்ளைச்சாமி. ஆமா.
நான் பிறந்தது வெள்ளிக்கிழமை, போன இடம் வெள்ளமலை காடு.
ஆ அக்காள்.
நான் செய்கிற வேலையில வேட்டையாடுறது, அவ ஓட்டி வந்தா வெள்ளாடு.
ஆ ஆ சாதகம் வேண்டியது இல்லையா?
இத்தனை பொருத்தம் இருக்கையில ஜாதகம் பார்க்கணும். நீட்டடி காலத்துல கட்டி வந்த ஆளுய ஒரே முடிவு, வெள்ளையம்மா தான் என் பொண்டாட்டின்னு.
ஆ ஏ சரி.
சும்மா இருப்பானா?
ஏ எப்படி இருப்ப?
நான் சும்மா இருப்பானா?
எப்படி இருப்ப?
ஆனா நம்ம இருந்தா இருக்க விடுதா?
இருக்க விடுமா?
அவ்வளோ ஆசையா அவன் மேல. போலாமா? பேச சார் போய் பாருங்க சார். Hello hello. அழகே பிரம்மனிடம் மனம் கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. அழகே பிரம்மனிடம் மனம் கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னாள். ஆகில் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா என் தோழி நீயும் சொல்லம்மா.
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மனம் கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. முனை நான் சுமப்பதினால் இதயமும் கருவறைதான், அதனால் நானும் அல்லையே மறவேன் என்று உள்ளையே. நான் பாலைவனத்தில் விதை போல் நீ பருவம் தந்த மழை போல் நம் காதல் செடியும் பூவும் பூத்ததே. உன் விழி திறந்திருந்தால் உருவமும் தேவையில்லை, உன்னை நான் திறந்ததினால் உயிர்கள் சொந்தமில்லை.
இத்தனையும்
சொன்னதெல்லாம் இனி நடக்குமா?
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மனம் கொடுக்க போயிருந்தே, நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏன் இந்த பிறவி என்று இதுவரை நினைத்திருந்தேன். அழகே உன்னை பார்த்ததும் உலகே புதியதானதே. உன்னை படைத்த அந்த தெய்வம், என்னை சுமந்த அந்த தெய்வம், அந்த இரண்டை உந்தன் கண்ணில் பார்க்கிறேன். உருவங்கள் ஓடி போகும், பருவமும் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உலகையும் தாண்டி வா. இத்தனையும் இனி கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும், நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மனம் கொடுக்க போயிருந்தே, நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னாள். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா? என் தோழி நீயும் சொல்லம்மா.
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
அப்படியே அப்ப மேல அம்புட்டு ஆசை.
ஆ சரி.
அப்ப பறி கொடுத்தண்டாயே மனசை.
ஆ
இப்படியெல்லாம் ஆசை வைக்கிறது முக்கியம் இல்ல, எந்த ஒரு பிள்ளையே விரும்புறது முக்கியம் இல்ல.
ஆ சரி.
அவ மனசுல என்ன விருப்பம் இருக்குன்னு தெரியாம விரும்பக்கூடாதியா.
ஆமா,
ஆளை தெரியாம காலை விட்டுட்டா
மாட்டிக்கணும்ப்பா, கீழே போய் நம்ம தான் அவதிப்படணும்.
அவதி போறது நம்ம தானே. என்மேல் அவளுக்கு விருப்பம் இருக்குதா இல்லையா நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னுடைய ஆசைகள்லாம் சொல்லிடுவான்.
ஆமா. ஆ தெரியும்.
சொன்னாதானே அவளுக்கு புரியும். சொல்லிடலாம பக்கத்துல போயிருவையா.
ஆ பயம்.
ஆனா மனசுக்குள்ள பயம், இங்க நம்மளை பிடிக்கலையோ, இல்லை நம்மளை வேணான்னு சொல்லி ஓடுறான்னு உதச்சு விரட்டிடுவாரோன்னு பயம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ
திரும்பி ஓடியாந்துருவேன். ஆனா சொல்லாம இருக்க முடியலையா. எப்படிடா அவகிட்ட சொல்லணும்னு பார்க்கையில அப்பத்தாண்டா வந்துச்சு எப்ப முத்து எனக்கு.
ஆ எப்படி வந்தது?
விறுவிறுன்னு போனே கர்ப்ப காட்டுக்குள்ள
ஆ எதுக்கு கவரக்காட்டுக்குள்ள எதுக்கியா போன?
விஷயம் இருக்குதுயா.
ஆ
இப்ப தாயா ரூம்பு கட்டி பாட்டில் பாட்டில விற்கிற காலம்.
சரி.
அப்பெல்லாம் கருவக்காடு, கம்மங்காடு, மாங்காடு, சங்கமுதிர், பாலுக்கட்டத்தூர், பணந்தோப்பு, மாங்காடுன்னு தெரியாம வச்சு வித்துக்கிட்டு இருந்த காலமெல்லாம் போயிருச்சு.
ஓஹோ. சரி.
கஞ்சா போட்டிருக்கிறியா?
நான் எம்மளுக்கு அதை பழக்கமே தெரியாதுப்பா.
கள்ளு தண்ணி குடிச்சிருக்கிறியா?
எதுவுமே அந்த பழக்கம் இல்லை, எந்த பழக்கம் இல்லை.
பட்டை சாராயம் குடிச்சிருக்கிறியா? விவரம் தெரிய இருபத்தஞ்சு ரூபா சோறு தான் திங்கிறியா?
சோத்தை தவிர எந்த இல்லை. ஆமாம், மசையோட ஆக்கிறது இல்லை.
சீ,
ஆமாம்,
அப்புறம் எதுக்கு அழியா உயிரோடு இருக்கிற?
எதுவும் செய்யறலப்பா.
ஆமா, அப்பா கஞ்சா கள்ளு சாராயம் எல்லாம் கரவை காட்டுகளை வச்சு தெரியாம வித்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ சரி.
என் அப்பனை போல அதை எல்லாத்தையும் வாங்கி கலந்து குருட்டா மக்களை குடிச்சிட்டையா.
ஆ ஓஹோ.
சும்மா கிருட்டுன்னு போத ராஜ போதையா.
சரி.
அவ்வளவு போதையிலேயே அப்படியே நான் தள்ளாடி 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 வெள்ளமலை காட்டுக்கு போயிட்டேன்.
ஆ சரி.
போதையில என் தடம்பரலும் நான் போற இடம் மாறுமா?
ஆ மாறாது மாறாது.
வாடை பிடிச்சிக்கிட்டே போயிட்டேன். இங்க அவளை ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தா.
சரி. ஆ எப்படி?
எனக்கு தைரியம் வந்துருச்சு. போட்ட போதையிலதே கூட ஒரு பத்தாள் நிக்கிற மாட்டான்.
ஆ ஆ சரி.
இதுதான்டா சந்தர்ப்பம் இவள்கிட்ட சொல்றதுக்குன்னு போதையிலே பக்கத்துல போயிட்டையா.
ஆ சரி. ஆ எப்படி?
போய் உளறேன் போதையில. அடியே அடி சண்டாளி வெள்ளையம்மா, என்னைக்கு உன்னை இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் பார்த்தனும், என்னைக்கு இந்த இடத்துல உன்னை நான் பார்த்தனும், அந்த நாள்ல இருந்து என் மனசு என்கிட்ட இல்லடி.
ஏய் ஆ சரி. ஆ ஆ சரி.
நான் யாரை பார்த்தாலும் நான் யாரை பார்த்தாலும் அது உன்னை பார்க்கிற மாட்டவே இருக்குது.
ஆ சரி.
கருப்பாதான் இருக்கிற யாரு பேசினாலும் அது நீ வந்து பேசுறது மாட்டே கேட்குது இல்லையுமா.
ஐயோ. ஆ சரி.
உன்னைய நினைச்சு நான் வீட்டுல போய் படுத்தா எனக்கு தூக்கம் வருதா?
ஆ தூக்கம் எப்படி வரும்?
குப்புற படுத்துக்கிருவேன். பாய் விரிச்சா படுக்க வருதா? அடி ஒருவருக்கு சோறுதுன்னா என் உடம்புல விட்டுதா?
ஆ சரி.
உன்னை நினைச்சு நான் மெழுகா உருகுறேன்டி.
ஆ
உன்னை மனசார விரும்புறேன்.
சரி.
சரின்னு மட்டும் சொல்லு.
ஆ
உன்னை காலம் முழுவதும் காலம் முழுவதும் கண்கலங்காம வச்சு நான் காப்பாத்துறேன்னு சொன்னையா.
ஆ எப்படி எது
கண்கலங்காம வச்சு டேய் அறிவட்ட வேலை பிடிச்ச கையையா விடமாட்டேன்.
கையை எது விட மாட்டிய? ஆ எப்ப பிடிச்ச கைய இடையில தான் அத்து விட மாட்டியா? அதை சொல்றியா?
அபச்சமா பேசாதையா, கண்கலங்காம பாத்துக்கிறேன்னு சொன்னேன்.
சரியா. ஆ ஆ
ஆனா அந்த சண்டாளி என்னைய பார்த்து கேட்டாயா ஒரு வார்த்தை, அட போடா குடியாரப்பல.
ஆ எப்படி? நானா?
இல்ல நீ இல்ல, என்னைய கேட்டா.
ஆ ஆ ஆ இல்லை, நீ இல்லை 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 இல்லை.
அப்ப நான் குடியாரனா? நான் குடிக்கிறாளா? நான் குடிச்சு பார்த்துருக்கிறியாடா?
என்ன இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
மூணு உன்ட்ட தெரியாம கேட்ட நீ உட்கார். என்னைய மாடி நீ குடியாரன்னு கேட்கிற. நான் சிறு பிள்ளையா இருக்கும் போது மாடு முட்டி செத்து போனாண்டி அப்பேன்.
ஆ
அவன் செத்து போன துக்கத்தை நினைச்சு நான் குடிக்கல.
சரி.
என்ன வளர்க்கறதுக்காக வீடு வீடா பண்ணைக்கு இருந்தா யாத்தா அன்னைக்கு அவ பட்ட கஷ்டத்தை நினைச்சு நான் குடிக்கல.
ஆ சரி.
ஆனா என்னைக்கு சண்டாளி உன்னை என் மனசுல நான் நினைக்க ஆரம்பிச்சனும், மனசுல நிம்மதி இல்லாம ராப்பகலா உறக்கம் இல்லாம என் ஆசைகள்லாம் உங்ககிட்ட வந்து சொல்லணுங்கிற தைரியத்துக்கு தாண்டி நான் குடிச்சேன்.
ஆ சரி. ஆ
நான் குடியார இல்லை வெள்ளையம்மா, என்னை ஏத்தக்கடின ஐயா.
சரி.
அப்பத்தாவ உண்மையை சொன்னான்.
எப்படி?
டே வெள்ளச்சாமி, எம்புட்டு எம்புட்டு மரியாதை டே வெள்ளச்சாமி.
டே மரியாதையா போடுறா. டே வெள்ளச்சாமி. ஆடாடாடாடா.
சரி விடு, அங்காரம் இருக்கிற இடம் அதிக கோபம் இருக்கிற இடத்துல பாசம் இருக்கும்.
ஆ சரி. ஓஹோ. ஆ ஆ
டே வெள்ளச்சாமி, எனக்கு ஏழு அன்னைங்க இருக்கிறாங்க ஐயா.
சரி.
எல்லாம் பூதிக்காளி.
ஆ எல்லாம் பூதிக்காளியா.
ஏழு அன்னைங்களும் எனக்காக ஏழு மெத்த வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க.
ஆ சரி.
ஏ மெத்த பணக்காரங்க.
ஆஹா.
நான் அதெல்லாம் விட்டுட்டு இந்த காட்டுக்குள்ள வந்து ஆடு மேய்க்கணும்னு எனக்கு தலையெழுத்தாய்யா.
ஆ தலையெழுத்தா?
உன்னை பார்க்கணும்னு தான்டா நான் வந்தேன்.
ஆ
ஆனா நீ குடிகார பையனை தெரிஞ்சிருந்தா உன்னை நம்பி எப்படி நான் உன் கூட வர்றது?
ஆ ஆ சரி.
இன்னைக்கு நான் முக்கியம்னு சொல்லுறேன், நாளைக்கு வேற ஒருத்தி அங்க வந்துட்டான்னா என்ன மறந்துட்டு நீ அவ முன்னாடி போயிட மாட்டேன்னு என்னடா நிச்சயம்னு கேட்டா.
ஆ ஆ சரி, அதுவும் சரிதான்.
ஏய் சரியா?
அப்பா சரிதாப்பா.
ஏய் அட அட பீத்த பயலே,
எப்பா குடி போதையில் இன்னொரு புள்ள வருதுன்னு வச்சுக்க, இழுத்துட்டு போயிட்டேன்னா இதை விட்டுட்டு அப்புறம் என்ன நடக்காது?
அதுக்கு தாயே அந்த வார்த்தையை கேட்டா என்னைய.
ஆ
ஆனா என்னைக்கு சண்டாளி என்ன பார்த்து அந்த வார்த்தையை அவ கேட்டாலும் அன்னைக்கு விட்டான்டா குடிய.
சரி. ஓஹோ. ஆ
இந்த குடி போல போனனால கேட்டான்னு அன்னைக்கு அவளுக்காக நான் குடிய விட்டையா.
ஆமா ஆமா. சரி.
ஏண்டா அப்படி போற ஆளானா?
இல்ல இல்ல இப்ப தெரியல, இப்ப நல்ல பையனா வந்துட்டேன்.
அந்த பக்கத்தே போறது இல்லடா, நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
ஓஹோ, போறதில்ல. ஆ சரி.
அவளுக்காக நான் குடிய விட்டு திருந்தினையா.
ஆ
நான் குடிய விட்டு திருந்திடவும் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என் வெள்ளையமால என்னை ஏத்துக்கிட்டா ஐயா.
சரி. ஆ சரி.
வெள்ளையம்மா ஏத்துக்கிட்டா.
ஆ
இருமனது ஒரு மனதாகி விட்டது.
ஓஹோ, அப்ப திருமணம் திருமணம் தான்.
இருமனது ஒரு மனதான் இப்ப தாண்டா நல்ல வார்த்தை பேசுறேன். அந்த நாள்ல இருந்து இந்த வெள்ளச்சாமியை பார்க்காம என் வெள்ளையமாடும் அந்த சண்டாளியை பார்க்காம நானும் ஒரு நாள் கூட இருக்கிறது கிடையாது.
ஆ சரி. ஆ ஆஹா ஆ
எப்படா பொழுது விடிஞ்சு வருமனே பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
சரி.
தூக்கம் வராதா?
ஆ ஆ சரி.
எப்படா விடிய பார்த்துக்கிட்டு இருக்கிறது. பொழுது விடிஞ்ச உன்னையே இந்த வில்லம்பு காடை கொடுக்கறதுவா இருக்கட்டும் எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு என் ஆத்தா பாட்டை எங்கடா போறேன்னு ஆத்தா நான் வேட்டைக்கு போறேன்னு சொல்லி பொய் சொல்றது.
ஆ சரி. ஆ சரி. ஓஹோ ஆ சரி.
வெள்ளமலை காட்டுக்கு வந்துருவையா. கணக்காய வெள்ளையமான ஆடு எல்லாத்தையும் ஓட்டிட்டு இங்க வந்துருவா.
ஆ
நாங்க ரெண்டு பேரும் அந்த புளிய மரத்தை பொந்துக்குள்ள உள்ள போயிருவோம். டேய், ஏன்னா தெரியாம விரும்பணும் ஐயா.
சௌரியமா போச்சு. ஆ ஆ ஓஹோ ஆ சரி.
அவ ஒரு சாதி, நான் ஒரு சாதி, நாங்க இருவரும் இப்படி இனமிட்டு இனமாறி விரும்புறத யாராவது ஒன்ன மாட்டம் பொறுக்காதவே பார்த்துருவே என்னகிட்ட நீங்க இல்லடா யாராவது சொல்லிட்டாங்கன்னா எங்க ரெண்டு பேர்த்த பிரிச்சிருவாங்க ஐயா.
ஆ சரி. ஆ ஆ
அதெல்லாம் சொல்றதுக்கு நோட்டு போட்டுலடா வைக்கிறேன்.
ஆ
அதுக்காக தெரியாம விரும்புறதுக்காக ஆள் யாரும் வந்தா உள்ள ஓடி ஒண்டிக்கலாம்.
சரி. ஆ
ஒரு ரெண்டு மூணு ஆள் போற அளவுக்கு பெரிய பொந்து.
அப்படியா?
ஆமா, அதுக்கு தான் ஒண்டி புலனோட பேரு.
சரி சரி.
இப்படி தெரியாமே விரும்பணும் ஐயா.
ஆ சரி.
நம்ம மேல ஆசை வச்சவ நாளைக்கு நம்மளை நம்பி வாழ போறவ கட்ட போற புருஷங்கிட்ட யாராவது கேட்பாளா இல்லையா, எனக்கு அதை வாங்கி கொடுறான்னு.
ஆ ஆமா. ஆ கேட்பாங்க.
அது போல அவ கேட்க வாடி நம்மளை கைப்பிடிச்சு கூட்டிக்கிட்டு மதுரை மேல்மாசி வீதிக்கு நடந்தே போறது.
ஆ சரி.
அந்த மார்க்கெட்டு வீதியில அவ கையை நீட்டி ஆசைப்பட்டு எதை கேட்டாலும் என்ன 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 கேட்டாலும் அவளுக்காக நான் வாங்கி கொடுப்பேன்.
ஆ ஆ எது? ஆ சரி.
ஆமா, ஆனா அதை வாங்க நம்ம கிட்ட காசு வேணும் இல்ல.
ஆ ஆமா.
நான் வேலை வெட்டி போகாத ஆளியா, குடியார பைய கார் ரூபா காசு பாக்கெட்ல இருந்துச்சுன்னா எந்த கருவை காட்டுக்குள்ளோட கஞ்சா வைக்கிறேன்னு தேடி போற ஆளு நம்ம.
ஆ சரி. ஆ நீ சரி.
நம்ம கையில காசு இருக்குமா?
எப்படி இருக்கும்?
இருந்தா போதைய போட்டுறமே.
ஆ
ஆனா வீட்டுல ஆத்தார் ஒருத்தர் எதுக்குடா இருக்கிறா?
ஆ
அவ எங்கெங்க காசு ஒளிச்சு வச்சிருப்பான்னு எனக்கு தெரியும்.
சரி.
சேலை கடையில வச்சிருக்க காசு, கடுகு டப்பால போற வைக்கிற காசு எல்லாத்தையும் திருடி எடுத்துக்கிட்டு என் வெள்ளையம்மா கேட்க இவளுக்காக நான் வாங்கி கொடுத்தையா.
ஆ ஆமா, அடுக்கு பாடக்குள்ள ஆ ஆ சரி.
அவளை எப்படி வச்சிருந்தேன் தெரியுமா?
எப்படி வச்சு இருக்குனே?
ஏய்
இல்லை எப்படியா வச்சிருந்த?
பாசமியா, ஏய் இங்க வாடினா குடு குடு குடுன்னு என் முன்னாடி ஓடியாருவா.
ஓஹோ ஆ ஆ ஆ ஆ
போடி நான் பாக்குற பார்வையிலேயே நான் புரிஞ்சுக்கிட்டு தெரிச்சு ஓடி போயிருவா.
சரி.
ஆனா அவளுக்கு நான் தாலி கட்டாத ஒரு குறதா ஐயா.
ஆ அடடா.
அப்படி வச்சிருந்தேன் பாசம்.
ஆ ஆ
என் தாலி கட்டினா தான் பொண்டாட்டியா? மனசுல நினைச்சிட்டாலே பொண்டாட்டிதான் ஐயா. அவ அவதான் முடிவெடுத்துட்டா பொண்டாட்டிதான்.
ஆமா, மனசுல நினைச்சேன். சரி.
அப்படி ஒரு பாசம் ஐயா.
ஆ ஆ
ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். ஆனா அவளும் நானும் சேர்ந்து வாழ்ந்த காலமெல்லாம் கொஞ்ச காலம்தான் ஐயா.
சரி. ஆ
குறுகிய காலத்திலேயே எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு விட்டது.
சரி.
ஆனா ஏன் இப்படியெல்லாம் தூங்கிட்டாங்க அதுக்குள்ளேயும்?
சாமி அழைக்கிற நேரம் வந்துருச்சு.
திட நாடகம்.
தம்பி அந்த லைட் அடிக்காத சாமி, நல்லா இருப்ப. லென்ஸ் அடிச்சுன்னா இங்கே கண்ணை ஊஞ்சிரும் எல்லாத்துக்கும். அதை மட்டும் அடிக்காதீங்க. இந்த தூங்குறவங்களாம் எழுப்புங்கம்மா. நாளைக்கு ஒரு நாடகமா?
ஹால.
பாவம் அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. நதமும் அவங்கள எப்படி தான் முழிச்சிருக்க முடியும்? இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். நீங்கள் தூங்கலாம், நாங்கள் தண்ணி போட்டாது எழுப்பிடுவோம். என்னய்யா?
ஆ ஆமையா. எந்த தண்ணி ஐயா?
ஆமாம், குடிக்கிற தண்ணியா பாய் பேர் நீ வாட்டில் நினச்சிடாத வேற.
ஆ ஆ
அப்படி ஆ சாமி நினச்சிருவோமா?
ஏம்மா சாமி அழைக்க போறார் வெள்ளச்சாமி.
ஆமாம், எந்திரிக்க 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 எந்திரிக்க.
அங்கே கேட்கணும் தூங்குறவங்களாம் எழுப்பி விடுங்க அப்படியே. கொஞ்சம் காமி ஏந்திரிக்க ஏந்திரிக்காமா ஏந்திரிக்காமா
சந்தோஷமா இருந்த எங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பம் அண்ணே, ஒரு திருப்பம் ஐயா.
ஏந்திரி ஏந்திரி எல்லாத்தையும் ஏந்திரிக்கம்மா. ஆ ஆ ஆ சரி
யாரு கண்ணு பட்டுச்சோ, இல்ல ஊரு கண்ணு பட்டுச்சோ, அட உங்களோட பாம்பு உடுங்கத்துக்கு உங்க கண்ணு தான் பட்டுச்சோ.
தம்பி, எங்க ராசியான கண்ணுப்பா.
இல்ல நீங்க இல்லையா, நான் அவளை பிரிஞ்சு போகக்கூடிய நேரம் வந்துருச்சு.
ஆ ஆ
என்னதான் ஒரு பொண்ணை கண்ணுக்கு கண்ணா பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டாலும் பெண் புத்தி பெண் புத்தி தானே.
சரி. ஆமா.
இன்னைக்கு நான் முக்கியம்னு சொன்னவ நாளைக்கு அவங்க ஆயப்பனுக்கு பயந்துகிட்டு அவங்க அண்ணங்களுக்கு பயந்துகிட்டு நீ எனக்கு முக்கியம் இல்லடான்னு சொல்லி விட்டுட்டு ஓடிட்டானா நம்ப முடியுமா?
ஆ ஆ பயந்துக்கிட்டு ஆமா போனா போனாதையா முடியாது.
அவன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆ
அடிய வெள்ளையம்மா, நீ என்ன விரும்புறது உண்மைதான்னா இப்பவே என் கூட வாடின்னு அவளை கைய பிடிச்சு தர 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 இழுத்துட்டு போனையா.
ஆ சரி. நீ கையை பிடிச்சது மாதிரி தெரியலையே, என்ன இப்படி கையை பிடிக்க மாட்டாங்களே குடும்ப.
பெரிய இல்லையா, தள்ளி நின்றுகிட்டு இருந்தா பாடியில் இழுத்துட்டு போயிட்டு மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வச்சு என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் அது என்னோட, செத்தாலும் எங்கூட, என்னைய விட்டுட்டு ஒரு காலத்துல பிரிஞ்சு ஓடி போயிட மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கூட வெள்ளையமான்னு அவகிட்ட நான் சத்தியம் கேட்டையா.
ஆ சரி. ஆ ஆ சரி வச்சு ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ
அவளும் மண்ணுனா, வெள்ளச்சாமி நீ கட்டின மஞ்சத்தாளிக்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன்டான்னு சத்தியம் பண்ணா.
சரி. ஆஹா ஆ சரி.
ஒரு புடிமானம் வேணுமா இல்லையா ஐயா?
ஆமா.
ஓடிட்டாலும் நம்ப முடியுமா?
ஆ
ஆனா என்னைக்கு அந்த சண்டாளி என்கிட்ட சத்தியம் பண்ணாலும் அதுல இருந்து என் ஆத்தா படுத்த உடைக்கா கிடக்குறான்.
சரி. அவ்வளோ ராசி உள்ள இருக்குது நம்ம வந்த நேரம்.
வந்த நேரம் அண்ணன் தண்ணி எடுத்து வைக்க எனக்குன்னு யாரும் இல்லையா, சொந்தமான சொல்லிக்க நாதுகள் இல்லை.
சரி. ஆ சரி.
நான் ஒரு ஆளுதான், பெத்த ஆத்தாவை பார்த்துக்குவேனா, இல்ல வெள்ளை மலை காட்டுக்குள்ள போய் என் வெள்ளைய மலை பார்ப்பனா?
ஆ சரி.
அட வெள்ளைய மண்ணுக்கு நாளைக்கு பார்த்துக்கலாமையா.
ஆமா ஆமா.
ஆத்தா செத்து போயிட்டா யாரா இருக்கிறா? அவ உசுரை காப்பாத்தணும்.
ஆ
அதுக்காக வெள்ளமலை காட்டுக்கு போறதை விட்டுட்டு ஊரு ஊரா ஒயிலாட்ட ஆட போனையா.
சரி. ஆ ஆ சரி.
என் அப்பா போது ஜலபாட்ட ஆட போனேன். என்கிட்ட ஆத்தா உசுரை காப்பாத்திட்டேயா.
ஆ
அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள போகாதனால என் வெள்ளையம்மா நினைச்சிட்டான், இந்த குடியார போய் விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னானே, நம்மளை பார்க்க வரல, நம்மளை மறந்துட்டான்னு நினைச்சுக்கிட்டு என் சண்டாளியும் வரலையா.
சரி. ஆமா. சரி. ஆ ஆ
அன்னைக்கு என்னை விட்டுட்டு போனவதான் அந்த வெள்ளையம்மா.
சரி.
எங்க போனா என்ன ஆனா எங்க இருக்கிறா எப்படி இருக்கிறா, அவ உயிரோட இருக்கிறாளா இல்லையா உனக்கு தெரியாதுயா.
அது அதுக்கு இடையில நீங்க பார்க்கவே இல்லை.
இல்லையே.
ஆ
எப்படா அவளை பார்க்க போறோம், எப்ப அவ கூட பேச போறோம், இத்தனை வருஷம் ஆயிருச்சு.
சரி, ஆ சரி
சரி, நம்ம உயிர் போறதுக்குள்ள ஒரு தடவையாவது அவளை கண்ணில் பாத்திர மாட்டோமா, ஒரு வார்த்தையாவது மனசார அவகிட்ட நான் பேசிட மாட்டோமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆஹா சரி.
ஆனா இந்த வெள்ளச்சாமியுடைய காத்திருப்பு வீண் போகலையா?
ஓஹோ, சரி.
வீண் போகல. என் சண்டாளியை சந்திக்கிறதுக்கு இப்ப சரியான ஒரு சந்தர்ப்பம்.
சரி.
என் வெள்ளையம்மா ஊர்ல அந்த சண்டாளியோட ஒரு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இன்னைக்கு முத்தாளம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது.
ஆ சரி ஆ
அந்த முத்தாளம்மன் திருவிழாவில் இந்த வெள்ளச்சாமியோட சிலம்பாட்ட போட்டியும் ஒயிலாட்ட நிகழ்ச்சிக்கு வேண்டும் என்று இன்னைக்கு அந்த ஊர் நாட்டு மக்கள் எல்லாம் என்னுடைய வரபதர் பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி ஆ சரி.
கண்டிப்பா நான் வருமன் அவளுக்கு செய்தி கேட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ
இந்த வெள்ளச்சாமிக்காக வருவாயா? என்ன அவங்க அன்னைங்களுக்கு பயந்துகிட்டு எங்கிட்டா சந்த பொந்துல இல்ல வீட்டு மேல ஏறி எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பா.
ஆ ஓஹோ, உங்களை பார்க்கும்.
ஆமா, அந்த ஒரு நம்பிக்கையோட நான் பிறந்த ஒரு சக்கம்பட்டியை விட்டு என் வெள்ளையமாலை தேடி இன்னைக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் நான் போறேன்.
ஆ ஆ சரி சரி போ போ.
ஏய், போறேன்னா ஒரு மனுஷன் போயிட்டு வாடான்னு சொல்லணும்.
என் வாயிலே
நீ என்னமா நாயை விரட்டின விரட்ட போன்னு.
தம்பி வெள்ளச்சாமி, என் வாயில போயிட்டு வாங்கணும்னு நான் சொல்ல போக மாட்டேன்.
என்ன நீ அப்படி மட்டும் சொல்லிடாத. இப்படித்தான் ஒரு ஆளை சொன்னேன், மறுநாள் நாலு மணிக்கே செத்து போயிட்டேன். வேணாமே சொல்லிடாதய்யா. அதுக்கு முன்னாடி.